ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது ஆஸ்துமா எவ்வாறு வருகிறது என்பதை பற்றியும் அதற்கான உணவு முறையை பற்றியும் பார்ப்போம். மூச்சு பாதையில் ஏற்படும் குறுக்கம்தான் ஆஸ்துமாவுக்கு பிள்ளையார் சுழி. குளிர்காலம் வந்தால் நோய் தீவிரம் அடையும். உணவு அலர்ஜி இருந்தாலும் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும். இதனால் ஆஸ்துமா வரும் ஆபத்து அதிகம். இதற்கான உணவு முறைகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். சிட்ரிக் அமிலம் நிறைந்த ஆரஞ்சு, கொய்யா, கிரேப்ஸ் பழங்கள் வேண்டாம். புளித்த தயிருக்கு குட்பை சொல்ல வேண்டும். வெங்காயம், பூண்டு உணவில் சேர்த்து கொள்ளலாம். ஒன்றரை டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை, இரண்டு துளி எலுமிச்சை ஜூஸ், இரண்டு துளசி இலை போட்டு தயாரிக்கப்பட்ட மூலிகை டீ அருந்தலாம். ஃப்ரிட்ஜில் வைத்த உணவுகள் வேண்டவே வேண்டாம். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.